சென்னை மண்டலம் எட்டு செனாய் நகர் திரு வி க பூங்கா எதிரில் உள்ள கார்ப்பரேஷன் பூங்காவில் மழைநீர் சூழ்ந்து ஏரிபோல் காட்சியளிக்கிறது. கார்ப்பரேஷன் ஆபீஸ், ஹவுசிங் போர்டு குடியிருப்பு, தாலுகா அலுவலகம் மற்றும் செனாய் நகர் மெட்ரோ அருகருகே இருப்பதால் ஆயிரம் கணக்கான மக்கள் வந்து செல்லும் சாலையின் ஒட்டி இந்த பூங்கா இருக்கிறது. நீண்ட நாட்களாக மழைநீர் தேங்கி நின்று அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுகிறது. கொசு தொல்லைகள் அதிகரிக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும் என பகுதி மக்கள் வேண்டுகோள்.